ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் இந்த நாளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பாராம். இங்கே வெள்ளியை குறித்தா சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் இல்லை. அடுத்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது லேவியின் புத்திரரை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார், புடமிட்டு கொண்டிருக்கிறார். இந்த சுத்திகரிக்கிற அனுபவம் அல்லது புடமிடுகிற அனுபவம் என்பது அது சற்று கடினமான அல்லது சற்று வேதனையான காரியமாய் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தண்ணீரை கடக்கிற நிலை, அக்கினியில் நடக்கிற நிலை, புடமிடப்படுகிற வெள்ளி அது அக்கினிக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த அனுபவம் என்பது வேதனையும் வருத்தமும் சோதனையும் நிறைந்த பாதையாய் இருக்கிறது. ஆனாலும் ஒரு தேவ பிள்ளை அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவன் அதை செய்கிறார் என்றால் நம்மை உடைப்பதற்கல்ல, நம்மை உருவாக்குவதற்காக செய்கிறார். யோசேப்பின் வாழ்க்கையில் இப்படி ஒரு பாதை அனுமதித்தது அவனை உருவாக்க. சொப்பனம் காண்கிறவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறவனாய் மாறி அந்த காரியத்தை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்கிற நிலைக்கு அவன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். தாவீதின் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையை தேவன் அனுமதித்தது அவனை உருவாக்க. எதிரியை தாக்குவது எப்படி என்றும் கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார். எதிரியின் தாக்குதலுக்கு தப்புவிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கர்த்தர் காண்பித்து கொடுத்தார். கோலியாத்தை வீழ்த்தவும் முடிந்தது, சவுலின் அம்புக்கு தப்பவும் முடிந்தது. இது தேவனுடைய செயல். நான் என்னை ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்த பிறகு ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை வருகிறது என்ற கேள்வியோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், கர்த்தர் இந்த நாளிலே தருகிற செய்தி இதுதான். உங்களை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கவனித்தீர்களா? லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாயிருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கை செலுத்தும்படிக்கும், நீதியாய் காணிக்கை செலுத்தும்படிக்கும் என்று சொல்லும்போது நம்மில் வெளிப்படுகிற கிரியைகள் அது நீதியுள்ளதாயிருக்க, நீதியுள்ள கிரியைகள் நம்மில் வெளிப்படும் போது நாம் படைக்கிறவைகள் எல்லாம் நீதியாய் அங்கீகரிக்கப்படும். ஆபேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய கிரியைகள் நீதியாய் இருந்தது. எனவே அவன் படைத்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். ஆபேலை தேவனால் அங்கீகரிக்க முடிந்தது. ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார். காயினை தேவனால் அங்கீகரிக்க முடியவில்லை. காயினின் காணிக்கை அங்கீகரிக்கவில்லை. என்னை தேவன் அங்கீகரிக்க விரும்பி என்னை கர்த்தர் என்ன செய்கிறார்? புடமிட்டு அவருக்கு உகந்தவனாய் உருவாக்குகிறார். இந்த நாளிலே இப்படிப்பட்ட அனுபவத்தில் யாராவது இருப்பீர்களானால் இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி இதுதான். உங்களை தேவன் காயினாய் பார்க்க விரும்பவில்லை, ஆபேலாய் பார்க்க விரும்புகிறார். அவரோடு பேசுகிற பழகுகிற ஆபேலாய் பார்க்க விரும்புகிறார். உங்களை கர்த்தர் உருவாக்குகிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளிலே கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எந்த ஒரு காரியத்தை எங்கள் வாழ்க்கையில நீர் செய்வது எங்களை உடைத்து எறிவதற்காக அல்ல, எங்களை உருவாக்கி நிறுத்துவதற்காக. அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை நீர் எங்கள் வாழ்க்கையில செய்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உருவாக்கி சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.